Welcome to Tharangai Preethi's. இன்றைக்கி வந்து தைப்பூசம். இந்த நாள் வந்து எனக்கு காலைல ஒரு 4 மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் ஏஞ்சி எங்கே பார்த்தாலும் வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டாச்சு. நம்ம பூஜையை வந்து நம்ம துளசி மாடத்தை வந்து நான் காலையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துளசி மாடத்துக்கு தூபம் கட்டிக்கிட்டு நம்ம பூஜையை வந்து இங்கேயே நான் வந்து காலையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலை தாயாருக்கு வந்து நம்ம தூபம் காட்டிக்கலாம்.
எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா எல்லா.
மணி கரெக்டாக வந்து 9:20 ஆச்சு. நம்ம வந்து பூஜைக்கு உரிய நேரம் சரியான நேரம் தான். இப்போ இன்றைக்கி வந்து சிவபெருமானும் வந்து உமாதேவி அம்மையாரும் இன்றைக்கி சிதம்பரத்தில் நடனமாடி காட்சி தந்த நாளும் இந்த தைப்பூசம் திருநாள் சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி சிவபெருமானையும் வழிபாடு பண்ணலாம், முருகரையும் வழிபாடு பண்ணலாம், குரு பகவானுக்கும் இன்றைக்கி வந்து உகந்த நாள்னே சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து பின்னாடி வந்து லிங்கமும் முருக வேலுண்டு வினையில்லை முருக கந்தனுடைய வேலும் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நிற்காது, அதனால் வந்து ஸ்டாண்டு மாதிரி கொடுத்து நிற்க வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் எல்லா அபிஷேகமும் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து நான் பாலாபிஷேகம் மட்டும் பண்ணுறதை மட்டும் வீடியோவில் காட்டுறேன். இது பஞ்சாமிர்த அபிஷேகம். அடுத்து பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம். விபூதியை வந்து நான் தண்ணியிலே கரைச்சிட்டேன். விபூதி அபிஷேகம். அடுத்து சந்தனம் மஞ்சள் எல்லாத்தையும் கலந்து ஒரே அபிஷேகமாக பண்ணியிருக்கேன் வாசனை பொடியை வச்சு. ஓகே, அற்புதமாக இருக்குது. கோயிலில் எப்படி அபிஷேகம் பண்ணோமோ அதே போலவே இருக்குது. கடைசியாக வந்து நம்ம வந்து பாலாபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டார்க்கும் உரிய இறைவா போற்றி போற்றி. பார்க்கவே கோயில் அபிஷேகம் பண்ணுறது போல் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சில பேர் லிங்கம் வாங்கி வைக்கவே ரொம்ப பயப்படுறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் அவரும் என்ன வந்து பார்த்து பயப்படுற அளவுக்கு அவர் கிடையாது. அவரும் ஒரு தெய்வம் தானே. நிறைய பேர் வந்து லிங்கம் வாங்கி வைக்கணுமா, லிங்கம்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கள் வீட்லேயே வந்து நிறைய பேர் ஆனால் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, வந்து லிங்கத்தை பற்றி என்ன லிங்கம்லாம் வச்சுருக்கீங்க பூஜை அறையில் அப்படின்னு. என்னோடய ஆசை சிவபெருமானை வந்து லிங்க ரூபத்தில் வழிபாடு செய்யணும்னு. ஆனால் நான் வந்து லிங்க ரூபத்தில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் நல்லா தான் இருக்கேன்.
இப்போது அகல்லாம் எல்லாம் ஏற்றி இப்போ பூஜை பண்ண ரெடி ஆகிடுச்சு. அபிஷேகம்லாம் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வந்து சிவபெருமானுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர் வந்து பூவெல்லாம் எல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. நான் எப்போதுமே வந்து சிவலிங்கத்துக்கிட்ட விளக்கு வந்து எப்போதுமே ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருவேன். அந்த விளக்கும் நம்ம எப்போதுமே வந்து நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு தான் மற்ற எந்த தெய்வத்தையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம். அதனால் குலதெய்வ சொம்பும் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கும், நம்ம முருகப்பெருமானுக்கு வேலில் வந்து நான் திருநீர் சாத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா விபூதி பிரியர் அவர், அதனால வந்து விபூதி சாத்தியிருக்கேன். அரளிப்பூ மாலையாக கட்டி போட்டிருக்கேன். இந்த அரிசி பார்த்தா மஞ்சள் குங்குமம் ஜவ்வாது புனுகு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் நான் வந்து 7 அகல் ஏற்றிருக்கேன். மொத்தம் அறுபடை வீடு அறுபடை முருகனையும் வணங்கிட்டு நம்மளுடைய மருதமலை முருகனையும் வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் மொத்தம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து 7 அகல் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக ஜோதி பிழம்பாக தெரிகிற மாதிரி தெரியுது. இப்போ அடுத்து வந்து நம்ம வேலுக்கும் நம்மளுடைய சிவலிங்கத்துக்கும் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். வேலுக்கு வந்து வேலோட விருத்தம் சொல்லி பூஜை பண்ணலாம். இல்லைன்னா வந்து கந்த சஷ்டி கவசம், இல்லை நமக்கு தெரிஞ்ச ஏதாவது மந்திரம் முருகருக்கு ஏதாவது ஒரு 9 முறை வந்து நம்ம வந்து விபூதியை வச்சு நம்ம வந்து அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதே போல் சிவலிங்கத்துக்கும் நமக்கு தெரிஞ்ச மந்திரம் இல்லை எளிமையான முறையில் வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டார்க்கும் உரிய இறைவா போற்றி போற்றி. நான் எப்போதுமே வந்து நிலைவாசலுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து சாம்பிராணி போட்டுட்டு தெய்வத்தை வந்து வாசல்லேருந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறது தான் சரியான முறை. முருகரை வந்து அழைச்சி நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சி நம்ம இப்போ வந்து தூபம் காட்டிக்கலாம். எல்லா தெய்வத்துக்கும் நான் இப்போ வந்து தூபம் காட்டிக்கிறேன். தீபம் காட்டிக்கிட்டு என்னோடய பூஜையை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து சென்ட் ஆகும். Bye friends.